இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win. Friends, இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு 4 படங்கள் ஒரு வார்த்தை. ஸ்கிரீன்ல தெரியுற இந்த 4 பிக்சர்ஸை கனெக்ட் பண்ணி இதற்கு தொடர்புடைய ஒரு வார்த்தை என்னன்றதை 5 செகண்ட்ஸ்குள்ள கண்டுபிடிக்கணும். சரியான வார்த்தை நெக், கழுத்து. சரியான பதில் யூனிஃபார்ம், சீருடை. சரியான சொல் கேம்பிளிங், சூதாட்டம். சரியான சொல் காட், கடவுள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த 4 பிக்சருக்கும் தொடர்புடைய வார்த்தை என்னன்னு கண்டுபிடிச்சிட்டீங்களா? அப்போ உங்க ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. சரியான பதில் சன்லைட், சூரிய ஒளி. சரியான சொல் சேஃப்டி, பாதுகாப்பு. சரியான சொல் ஃபைல்ஸ், கோப்புகள். சரியான வார்த்தை ஸ்கொயர், சதுரம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த 4 படத்திற்கும் தொடர்புடைய அந்த ஒரு வார்த்தை என்னன்னு கண்டுபிடிச்சிட்டீங்களா? அப்ப உங்க ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் கரெக்டா கண்டுபிடிச்சீங்கன்னு. உங்களுக்கு இந்த கேம் பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுக்கிறோங்க. மீண்டும் அடுத்த விளையாட்டில் சந்திப்போம்.